Taste Daily. Taste the Daily.
Trichy என்றாலே நினைவுக்கு வருவது மலைக்கோட்டையும் கரிகால சோழன் கட்டிய கல்லணையும் தான். ஆனால் சமீப நாட்களாக திருச்சி என்றவுடன் நினைவுக்கு வருபவர் பாஜக கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட trichy surya. தொடர்ந்து அவர் கூறி வரும் தகவல்கள் அட இப்படியெல்லாம் நடந்திருக்கா என்றுதான் நம்மை சிந்திக்க வைக்கிறது. தேமுதிகவில் இணைய விருப்பம் தெரிவித்து vijayakanth ஐ annamalai சந்தித்து பேசியதாகவும் அதற்கு vijayakanth 2 மணி நேரம் அட்வைஸ் செய்து திருப்பி அனுப்பி வைத்ததாகவும் trichy surya ஒரு புத்தம் புதிய தகவலை கூறியுள்ளார். தமிழகத்தில் திராவிட கட்சிகளுக்கு போட்டியாக பாஜகவை வளர்க்க டெல்லி மேலிடம் பல முறை முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. குறிப்பாக தமிழிசை, எல் முருகன் என பல தலைவர்களை நியமித்து திமுக அதிமுகவிற்கு டஃப் கொடுத்தது. இதனை அடுத்துதான் IPS அதிகாரியாக இருந்த annamalaiயை நியமித்தது. annamalaiயும் தீவிரமாக கட்சி வேலைகளை செய்ய தொடங்கினார். தமிழகம் முழுவதும் பாத யாத்திரை மேற்கொண்டார். ஆளுங்கட்சிக்கு சவால் விடும் வகையில் பல பேட்டிகள், அறிக்கைகளை வெளியிட்டார். கூட்டணி பலத்தோடு வெற்றி பெறலாம் என சிந்திக்கும் தலைவர்களுக்கு மத்தியில் தனித்து போட்டியிட்டு பாஜகவை தமிழகத்தில் வளர்க்க நினைத்தார் annamalai. பாஜக தேசிய மேலிடமும் annamalai மீது அதிகப்படியான நம்பிக்கையை வைத்துள்ளது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில்தான் பாஜக முன்னாள் தலைவரான தமிழிசையை எச்சரித்தது. இந்நிலையில்தான் annamalaiயின் வலதுகரமாக செயல்பட்டு வந்த trichy surya பாஜகவில் இருந்து நீக்கப்பட்டார். இதனையடுத்து பாஜகவிற்கு எதிராக பலவித கருத்துக்களை சமூக வலைதளத்தில் தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் annamalaiக்கு அரசியல் ஆர்வம் எப்படி வந்தது? அரசியலில் இணைய annamalai எடுத்த திட்டம் என்ன? யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துள்ளார் சூர்யா. அதில் annamalaiக்கு IPS பயிற்சியின் போதே அரசியல் ஆசை ஏற்பட்டுள்ளதாகவும், அப்போது தன்னுடன் பணியாற்றியவர்களிடம் நான் சட்டத்துறை அமைச்சராக வருவேன், நீங்கள் எனக்கு சல்யூட் அடிப்பீர்கள் என தெரிவித்துள்ளதாக trichy surya கூறியிருக்கிறார். அடுத்ததாக IPS பதவியில் இருக்கும் போது annamalai தேமுதிக தலைவராக இருந்த vijayakanthஐ அவரது வீட்டில் சென்று சந்தித்து பேசியதாகவும், அப்போது தான் தேமுதிகவில் இணைய விரும்புவதாக vijayakanthஇடம் annamalai கூறியதாக தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து vijayakanth annamalaiக்கு 2 மணி நேரம் அட்வைஸ் செய்ததாகவும், நல்ல பதவியில் இருக்கிறீங்க, நல்ல இடத்தை அடைந்துள்ளீர்கள், இதன் மூலம் மக்களுக்கு சேவை செய்யுங்க, நீங்கள் ஏற்கனவே அதிகாரத்தில் தான் உள்ளீர்கள், கஷ்டம் என வருபவர்களுக்கு உதவி செய்யுங்கள், சட்டம் ஒழுங்கை சரியாக கவனியுங்கள் என கூறி வீட்டு வாசல் வரை வந்த vijayakanth annamalaiயை காரில் ஏற்றி அனுப்பி வைத்ததாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்துதான் பாஜகவின் மூத்த நிர்வாகி BL Santhosh தொடர்பு கிடைக்க IPS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைய annamalai முடிவெடுத்தார். annamalai பதவியை ராஜினாமா செய்த பின்னர் ஒரு வருடமாக கட்சியில் சேர்க்கவில்லை. ஒரு வருடமாக annamalaiயை பாஜக பரிசோதனை செய்துள்ளார்கள். ஒரு வருடம் சும்மாதான் இருந்தார் annamalai.
இதனையடுத்துதான் பாஜக மாநில துணைத் தலைவரை தொடர்ந்து தலைவராக பதவியை annamalai அடைந்ததாக trichy surya கூறியுள்ளார். தேமுதிக தலைவர் vijayakanth அவர்களின் அறிவுரையை கேட்டிருந்தால் கூட ஒரு நல்ல பொறுப்பில் உள்ள அதிகாரி என்ற நற்பெயர் கிடைத்திருக்கும். மக்கள் மனதில் நிற்க வேண்டுமென்றால் அதற்கு தேவை அதிகாரமோ ஆட்சியோ அல்லது அரசியல் சக்தியோ கிடையாது. தேமுதிக தலைவர் vijayakanth ஐ போன்ற நல்லுள்ளம்தான் தேவை.
Taste Daily. Taste the Daily.